மதுரை மேலூர் சாலையில் உள்ள ஒத்தக்கடை என்னும் ஊரில் இருந்து திருவாதவூர் செல்லும் வழியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள திருத்தலம் ஸ்ரீ காளமேக பெருமாள் திருக்கோயில். திருமாலின் மங்களாசாசனம் செய்யப்பட்ட நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேச திருக்கோயில்களில் திருமோகூர் மோகனக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காளமேக பெருமாள் கோயில் நூற்று மூன்றாவது திவ்ய தேசம் ஆகும்.
மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாசா வெங்கடேசா வெங்கடேசா ஸ்ரீனிவாசா ஸ்ரீனிவாசா வெங்கடேசா.
இங்குள்ள பெருமாள் நம்மாழ்வாருக்கு மோட்சம் கொடுத்தவர். இத்தலத்தில் தனி சந்நிதியில் உள்ள சக்கரத்தாழ்வார் மிகவும் சிறப்புமிக்கவராவார். இத்தலத்தை நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்துள்ளனர்.
அம்புஜவல்லியுமே தாரமென்று வந்தாள், உனது நெஞ்சில் தாயும் அவளே வலம்புறம் நின்றாள். கேசவன் உன்னிடத்தில் ஆசை கொடி உரைப்பேன், அசைவினிலே தரணி தனை பாசம் கொண்டு நிறைப்பாய். சந்திரனின் சாபம் தன்னை நீயும் என்று முடித்தாய், திரௌபதியும் உன்னை எண்ணி கூந்தல் தன்னை முடித்தாள். பெருமாள் உன் பெருமை சொல்லி உனது அடியில் கிடப்பேன், திருமால் உன் அருமை சொல்லி தினமும் உன்னை துதிப்பேன். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா.
இத்தல மூலவர் காளமேக பெருமாள், உற்சவ பெருமாள், திருமோகூர் ஆப்தன் தாயார் மோகனவல்லி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் தாளதாமரை புஷ்கரிணி, பாற்கடல் தீர்த்தம்.
சாரங்கபாணி நினைவினிலே தாயும் அவள் நின்றாள். ஒப்பிலி அப்பனுமாய் நீயும் அங்கு வந்தாய். அழகு கோடி வசுந்தரையை திருமணம் செய்தாய். தஞ்சையிலே அசுரன் தன்னை நீயும் அன்று அழித்தாய். பஞ்சனையை பாம்பு மேலே நீயும் அன்று படுத்தாய். பொதுவாக நீயும் அங்கே கிழக்கு நோக்கி இருந்தாய். சிபிராஜன் காண எண்ணி மேற்கு நோக்கி நகர்ந்தாய். மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா. ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச ஸ்ரீனிவாச வெங்கடேச வெங்கடேச ஸ்ரீனிவாச. மூழ்கி மூழ்கி போனேன் உன்னில் நான் தானடா, உன்னை காணாத கண்களுக்கு ஒளியேதடா.
தாளடைந்தோர் தங்களுக்கு தானே வழித்துணையாம் காளமேகத்தை கதியாக்கின்னு பெருமாளே இங்கே பெண்ணுருவம் எடுத்ததுனால க்ஷேத்திரத்துக்கு மோகன க்ஷேத்திரம், தமிழில் திருமோகூர்னு சொல்கிறோம். உற்சவருக்கு ஆப்தன், இப்போ உள்ள காலத்துக்கு நமக்கு நண்பனாகவும் இந்த சரீரத்தை விட்டு ஆத்மா பிரிந்து ஒரு காலத்தில் நமக்கு வழித்துணை பெருமாளாக சேவை. கூத்தன் கோவலன் குதற்றுவல் அசுரர்கள் கூற்றம் ஏத்தும் நங்கற்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் இன்பன் வாய்த்த தன் பண வள வயல் சூழ் திருமோகூர் ஆப்தன் தாமரை அடியண்ணி மற்றிலமரனேன் பெருமான் திருவடி தாமரையில் இருக்கிறார். காளமேகப் பெருமாளை விட்டால் கதியே கிடையாதுன்னு நம்மாழ்வாருடைய அமுதவாக்கு. உற்சவர் ஆப்தனாக நண்பனாக சேவை சாய்க்க பெருமாளே பெண்ணுருவம் எடுத்த க்ஷேத்திரம். தேவர்களும் அசுரரும் யுத்தம் கொண்ட சமயம் பெருமாளே இங்கே பெண்ணுருவம் எடுத்தனான் க்ஷேத்திரத்துக்கு மோகன க்ஷேத்திரம், தமிழில் திருமோகூர்னு சொல்கிற. உற்சவர் ஆப்தனாக நண்பனாக சேவை சாய். பெருமாளுக்கு வைகாசி மாதம் பிரம்மோற்சவம், வைகாசி விசாகம் எம்பெருமானுக்கு ரதோத்சவம், உற்சவர் ஆப்தன்னு திருநாமம். கூத்தன் கோவலன் குதற்றுவல் அசுரர்கள் கூற்றம் ஏத்தும் நங்கற்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் இன்பன் வாய்த்ததன்பன வளவயல் சூழ் திருமோகூர் ஆப்தனாக நண்பனாக இன்றைக்கும் வந்தவருக்கு வழித்துணை பெருமாளாகவும் ஆப்தனாகவும் உற்ற நண்பனாகவும் சேவை சாய்க்கிறார்.
நம்மாழ்வார் திருமங்கையாழ்வாரால் மங்களாசாசனம் பண்ணப்பட்ட திவ்ய தேசம். நூற்றி எட்டில் ஒரு திருப்பதி. திருமங்கையாழ்வார் ஸ்ரீராரும் மாலிலும் சோலை திருமோகூர்னு இந்த திவ்ய தேசத்தையும் அழகர் கோவில் எம்பெருமானையும் ஒரே பாசுரத்தில் மங்களாசாசனம் பண்ணிருக்கார். நூற்றி எட்டு திருப்பதிகள் ஒரு திருப்பதி.
மரணம் இல்லாத பெருவாழ்வு பெறவும் இழந்த சுபீட்சத்தை மீட்கவும் தேவர்கள் அமிர்தத்தை பெற எண்ணினர். அதற்காக அசுரர்களுடன் இணைந்து மந்தாரமலையை மத்தாக்கி வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு திருப்பாற்கடலை கடைந்தனர். அப்படி கடைந்தபோது கிடைத்த அமிர்தத்தை பங்கிட்டுக் கொள்வதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் எழுந்த சர்ச்சை பெரிதானது. தங்களுக்கு உதவுமாறு தேவர்கள் திருமாலை அழைத்தனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்ற திருமால் மோகினி வேடத்தில் வந்தார். அப்போது அசுரர்கள் அசந்த நேரம் அமிர்தத்தை தேவர்களிடம் கொடுத்து விடுகிறார் திருமால். இதனால் தேவர்கள் அசுரர்களை ஒடுக்கி வைத்தனர். அப்படி பாற்கடலை கடையும் போது அமிர்தத்தில் இருந்து ஒரு துளி அமிர்தம் திருமோகூர் காளமேக பெருமாள் கோயிலில் உள்ள குளத்தில் விழுந்ததால் இக்கோயில் குளத்துக்கு பெரிய திருப்பாற்கடல், சிறிய திருப்பாற்கடல் என்ற பெயர் உண்டானது.
அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. அலர்மேல் மங்கையின் அழகிய நாதனே, அடிமலர் தொழுதோரின் குறை தீர்க்கும் நேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. நித்திய வாழ்விலே நிழல் தரும் வாசனே, நெஞ்சில் நிறைந்திடும் ஸ்ரீ வெங்கடேசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. மார்கழி மாதத்தில் உன் திருவாசலில் நிறைந்திடும் திருக்கூட்டம் கடல் போல தோன்றுமே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. வெற்றிகள் சேர்த்திடும் வெங்கடநாதனே, வினைகள் நீக்கிடும் திருமலை வாசனே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. அருள் மாமலையே அழகின் வடிவே, தருவாய் அருளே கருணை கடலே. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா. ஏழுமலை ஏறி உந்தன் புகழ் பாடி தரிசனம் நாடி வருபவர் கோடி. சொன்னால் இனிக்குதையா உன்னாமம் கோவிந்தா, உன்னால் நடக்குதையா நன்மை பல கோவிந்தா.
தடமணி வயல் திருமோகூர் நாளுமே நன்கமர்ந்த நின் அசுரரை தகர்க்கும் தோளு நான் குடை சுரிகுழல் கமலக்கண் கனிவாய் காளமேகத்தையன்னி மத்துன் இளங்கதியே. திருவாய்மொழி பத்தாம் பத்தில் முதல் பதிகமாக இந்த பெருமாளை பற்றின பத்து பாசுரம், அதில் தாளதாமரை தான் முதல் பாசுரமாக சேவை சாதிக்கிறார்.
காளமேகம் என்றால் கருமையான மழையை தரும் மேகம் என்று பொருள். பக்தர்களின் வேண்டுகோளுக்கு தாமதிக்காமல் அருளை மழை போல் பொழியும் பெருமாள் என்பதால் இவருக்கு அந்த பெயர். இங்குள்ள உற்சவருக்கு திருமோகூர் ஆப்தன் என்று பெயர். ஆப்தன் என்றால் நண்பன் என்று பொருள். தெய்வம் என்ற நிலையில் இருந்து நண்பனாய் நம் வேண்டுகோளுக்கு செவி சாய்த்து நம்மோடு வழித்துணையாய் வரும் பெருமாள் இவர் என்பதால் ஆப்தன் என்ற திருநாமத்தாலேயே அழைக்கப்படுகிறார்.
அவன் பேரில் துதி பாடுங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள்.
மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது. கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. மச்ச அவதாரம் சதுர்வேதம் காத்தது. கூர்ம அவதாரம் அசுரரை வென்றது. வராக அவதாரம் பூமியை காத்தது. வராக அவதாரம் பூமியை காத்தது. நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது. நரசிம்ம அவதாரம் திருநாமம் சேர்த்தது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது. பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. வாமன அவதாரம் உலகத்தை அளந்தது. பரசுராம அவதாரம் பாசத்தில் உறைந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. ஸ்ரீராம அவதாரம் தாரத்தை புகழ்ந்தது. பலராம அவதாரம் எது குலம் கண்டது. பலராம அவதாரம் எது குலம் கண்டது. திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள். கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது. கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது.
கண்ணன் அவதாரம் நெறியினை காத்தது, கல்கி அவதாரம் இனி அவன் கெடுப்பது. முன்னம்
திருமோகூர் தலத்துக்கு வரலாற்று சிறப்புகளும் புராண சிறப்புகளும் ஏராளம். இந்த தலத்தில் தேவர்களுக்கு மட்டுமல்ல, துவாபர யுகத்தில் புலஸ்திய முனிவர் தவம் இருந்து வேண்டிக் கொள்ள அவருக்கு கூர்ம அவதாரத்தின் போது தான் எடுத்த மோகினி அவதாரத்தை காட்டி அருளினாரான் பகவான். எனவேதான் இந்த ஊர் மோக்கூர் என்ற பெயர் பெற்றது. ராஜகோபுரமும் உயர்ந்த மதில்களும் விசாலமான பிரகாரமுமாக அழகுற அமைந்திருக்கிறது இவ்வாலயம். இந்த ஆலயத்தை தேவசிற்பியான விஸ்வகர்மாவே கட்டியதாக ஐதீகம்.
அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுவோம். திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், திருவேதம் புகழ்கின்ற திருநாமங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள், அவன் திருலோகம் வாழ்கின்ற அவதாரங்கள். திருமாலின் திருமேனி அலங்காரங்கள் கண்டு தினம்தோறும் அவன் பேரில் துதி பாடுங்கள்.
கோயிலுக்குள் நுழைந்ததும் வடக்கில் கம்பத்தடி மண்டபம். இதில் ஆலய திருப்பணி செய்த மருது சகோதரர்களின் சில ரூபங்கள் கிடைக்கின்றன.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும்.
அடுத்தது கருட மண்டபம். சீதாதேவியை அணைத்தபடி காட்சி தரும் ஸ்ரீராமன் ரதிமன்மதர் என்று இந்த மண்டபத்தின் தூண் சிற்பங்கள் எழிலுற திகழ்கின்றன. மண்டபத்தில் நடுநாயகமாக கருடாழ்வார் அருட்காட்சி தருகிறார். இந்த ரதிமன்மதன் உருவங்களுக்கு திருமணமாகாதவர்கள் மஞ்சள் பூசி வழிபடும் வழக்கம் இருந்து வருகிறது. அவ்வாறு செய்தால் தங்களின் இளமையும் அழகும் அதிகரித்து விரைவில் திருமண வரம் கைகூட பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. தொடர்ந்து மகா மண்டபத்தை கடந்து சென்றால் அர்த்த மண்டபம். கருவறையில் அழகிய விமானத்தின் கீழ் தேவியர் இருவரும் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறார் ஸ்ரீ காளமேக பெருமாள். மேலிரு கரங்கள் சங்கு சக்கரம் ஏந்தி இருக்க, கீழ்வலக்கரத்தால் தனது பாதார விந்தத்தை சுட்டி காட்டி என்னை சரணடைவோருக்கு நற்கதி அளிப்பேன் என்று பகவான் அருளும் கோலம் அற்புத திருக்கோலம்.
சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். சங்குடன் சக்கரமும் ஏந்திடுவாய் வரும் சஞ்சலம் தீர்த்து அருள் புரிவாய். வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே, வானமும் பூமியும் மகிழ்ந்திடவே பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். பெரும் ஆனந்தம் தந்து மகிழ்ந்திருப்பாய். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.
தேசசாம் நிதே நித்யம் கல்யாண குணராசிரயே மோகனக்ஷேத்திரநாதாயா நித்யஸ்ரீ நித்யமங்கலம். மதுரை மாவட்டம் திருமோகூர் கிராமம் நூற்றி எட்டு திவ்யதேசங்களில் ஒன்றான திருமோகூர் மோகனக்ஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த திவ்யதேசத்தில் எழுந்தருளுள்ள மகா சுதர்சனர் விசேஷமான மூர்த்தி. இப்போ விசேஷம் நம்ம சக்கரத்தாழ்வாரை பற்றி என்னன்னு பார்க்க போகிறோம். எம்பெருமான் சுதர்சனம் சக்கரத்தாழ்வார். இவரை தமிழில் சக்கரத்தாழ்வான்னு சொல்கிறோம், சான்ஸ்கிரிட்டில் சுதர்சனர்னு சொல்லி சொல்கிறோம். சுதர்சனாலே சுப தரிசனம் சொல்லி சொல்லக்கூடிய சுதர்சனம் சுப தரிசனம், மங்களத்தை கொடுக்கக்கூடிய பெருமாள் சக்கரத்தாழ்வார். இவருடைய சொரூபத்தில் இவருக்கு பதினாறு திருக்கரங்களோடு சிவ சாதிக்கிறார். எட்டு எட்டு கைகள் இந்த பக்கம், இந்த கெட்டு எட்டு கை அந்த பக்கம் எட்டு கைகளோடு இருக்கார். அந்த எட்டு கைகள்லையும் பதினாறு பதினாறு கைகள்லையுமே பதினாறு விதமான திவ்ய ஆயுதங்களோட சிவ சாதிக்கிறார். அந்த ஆயுதங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சங்கம், சக்கரம், சச்சாபம், பரசு, மிசுமிசும், சூலம், பாசம், குசாப்யம், பிப்ராணம், வஜ்ஜரம், ஹேடம், ஹல, முசல, சாப, பான, குந்த, பரசு, தண்ட, சக்திங்கக்கூடிய பதினாறு ஆயுதங்களோட சிவ சாதிக்கிறார். ஒவ்வொரு ஆயுதமுமே ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக ஐதீகம். பதினாறும் பெற்று பெருவாழ்வுன்னு சொல்லி சொல்லுவார் பழமொழியில். அந்த மாதிரி பதினாறு விதமான காரிய சித்திக்கு எம்பெருமான் இங்கே பதினாறு கரங்கள்லையும் பதினாறு ஆயுதங்களோட சிவ சாதிக்கிறார். ஜுவாலா கேசம் சொல்கிறது, திருமுடியில் உண்டான ரோமங்கள்லாம் நெருப்பாக ஜொலிக்கிறாப்புல இருக்குது. திருநேத்திரம், நெத்தியிலே நேத்திரம், ருத்ரன் மாதிரி எம்பெருமானுக்கு மூன்று கண்கள். பாதம் வந்து சுழலக்கூடிய பருவத்தில் பிரத்யாலிட பாதம் சொல்லக்கூடியது. பக்தர்கள் என்ன வந்து வேண்டாலும் அது உடனே யாசிக்கக்கூடிய பருவத்தில் புறப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய திருவடிகள்லாம் சேவையாகுது.
எம்பெருமானை சுற்றி மந்திர சுரூபமாக காட்சி கொடுக்குறார். ரொம்ப விசேஷம். அதுதான் இங்கே எந்திரத்தோடு இருக்கக்கூடிய பெருமாளை சேவிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்ம இந்துக்கள் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா உருவ வழிபாடாக தான் இருக்கும். மந்திரத்தோடு இருக்கவே இருக்க ரொம்ப வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இந்த மந்திரத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் ரொம்ப விசேஷம். அதான் எந்திரம்னு சொல்லி சொல்கிறோம். எந்திர சுரூபத்தோடு எம்பெருமான் இங்கே காட்சி கொடுக்குறார். அந்த எந்திரத்தை அந்த மந்திரங்கள் என்ன அப்படின்னா, இவருடைய மாலா மந்திரம், சுதர்சன மாலா மந்திரம், நரசிம்மனுடைய அனுஷ்டுப் மந்திரம், சுதர்சன காயத்ரி மந்திரம், நரசிம்மனுடைய அனுஷ்டுப் மந்திரம், நரசிம்மனுடைய காயத்ரி மந்திரம். அதற்கு நடுவில் அக்ஷரங்களில் பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் சொல்லக்கூடிய பீஜாட்சரங்கள். அந்த அக்ஷரங்களுக்கு நடுவில் ஓம் சகஸ்திராரகும் சொல்லி மூல மந்திரம். மூல மந்திரத்தில் ஆறு சக்கரங்களில் எம்பெருமான் இங்கே காட்சி கொடுக்குறார். அந்த சக்கரங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆச்சக்கரம், விசக்கரம், சுச்சக்கரம், தீச்சக்கரம், சம்சக்கரம், ஜுவாலா சக்கரம் சொல்லக்கூடிய ஆறு சக்கரங்களுக்கு நடுவில் ஓம் சகஸ்திரார ஹும்பட் சொல்லக்கூடிய மூல மந்திரம். சகஸ்திரம்ன்றது ஆயிரம், ஹும்பட் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஜுவாலைகள் இவரை சுற்றி இருக்குது. எம்பெருமானை சுற்றி ஆயிரம் ஜுவாலைகள் கூறுகள், ஜுவாலையுடைய கூறுகளுக்கு நடுவில் எம்பெருமான் இங்கே ரொம்ப தீப்புலம்போடு எம்பெருமான் சேவை சாதிக்கிறார். அதான் இவருடைய மூல மந்திரமே, அதான் சகஸ்திரார ஹும்பட்னு சொல்லி. அந்த மூல மந்திரத்துக்கு நடுவில் ஓம்ங்கிற பிரணவத்தில் எம்பெருமான் இங்கே மந்திர சுரூபமாக காட்சி கொடுக்குறார். இப்படி மந்திரத்தோட காட்சி கொடுக்கிறது ரொம்ப விசேஷம். மந்திர ரூபேனா மனித ரூபக, மனித ரூபேனா தெய்வ ரூபக, தெய்வ ரூபேனா மனித ரூபகான்னு சொல்லியிருக்கா. அப்படின்னா மந்திரத்தை வந்து உச்சாரணம் பண்ணால் தான் அதுக்கு விசேஷமே. அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ணக்கூடிய சக்தி மனிதனுக்கு மட்டும்தான். மனிதன் யாரானா தெய்வம் தான். தெய்வம் யாரா? தெய்வம் என்ன? தெய்வம் வந்து நேரடியாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாது, மனித ரூபத்தில் தான் செய்யும். அதனால தான் இந்த மூணுமே பொருந்தும். தெய்வ ரூபேனா மந்திர ரூபக, மந்திர ரூபேனா மனித ரூபக, மனித ரூபேனா தெய்வ ரூபகான்னு சொல்லி இப்படி பார்த்தீங்கன்னா அந்த மூணுமே ஒரு சர்க்கிளில் எம்பெருமானை சுற்றி இருக்கக்கூடியது. இப்படி மந்திரத்தோட காட்சி கொடுக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஸ்தலத்துடைய விசேஷம் பின்னாலே பார்த்தீங்கன்னா இந்த நர மந்திரங்களில் நரசிம்மனுடைய அனுஷ்டுப் மந்திரம் இதில் எழுதியிருக்கு அந்த காலத்திலேயே. இந்த நரசிம்மனுடைய அனுஷ்டு மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நிருடிம்பம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்தி மிருத்யு நமாமியகம் சொல்லி நமக்கெல்லாம் மரண பயத்தை போக்கக்கூடிய மந்திரம் அந்த நரசிம்மனுடைய மந்திரம். அந்த மந்திரத்தோடு இங்கே காட்சி கொடுக்குறார் முன்னாடி. அந்த மந்திரத்துக்கு உண்டான மூர்த்தியாக ஒரே இடத்துல சக்கரத்தாழ்வாரை நரசிம்மரை வைக்க முடியாதுன்னு சொல்லி பின்பக்கமாக நரசிம்மரை ஏழை பண்ணியிருக்கா. பின்னாலே யோக நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். இப்படி நரசிம்மனும் சக்கரத்தாழ்வாருமாக இருந்தால் அதை வந்து நரசிம்ம சுதர்சனம்னு சொல்கிறோம். ஹயக்ரீவ சுதர்சனம், வராக சுதர்சனம், சுதர்சனம், நரசிம்ம சுதர்சனம், இப்படி நாலு விதமாக அந்த காலத்துலேயும் சேவையாகுது. இந்த நரசிம்ம சுதர்சனமாக காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருமூகூரில் ஆதி காலத்திலேருந்து சேவையாகுது. காஞ்சிபுரத்தில் இதே மாதிரி சோடச புஜங்கள், பதினாறு கைகள், பதினாறு ஆயுதம், ஜுவாலாகேசன், இதே மாதிரி எம்பெருமான் ரொம்ப விசேஷமாக சேவை சாதிப்பார். குஞ்சித பாதமாக நம்மள மாதிரி நிற்கிற மாதிரி இருப்பார் காஞ்சிபுரத்தில். பின்னாடி நரசிம்மன் இருக்கும், அங்கேயும் மந்திர ஸ்வரூபம் கிடையாது. ஸ்ரீரங்கத்தில் அதே மாதிரி ஷட்கோணத்தில் எம்பெருமான் நரசிம்ம யோக நரசிம்மரோட சேவை சாதிப்பார் சக்கரத்தாழ்வார். அஷ்டபுஜ சேவைன்னு சொல்லி எட்டு கைகளோட சேவை சாதிப்பார் அங்கே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் இதே மாதிரி மந்திர ஸ்வரூபத்தோட பெருமாள் பதினாறு கைகளோட இதே மாதிரி விக்கிரகமாக எம்பெருமான் ரொம்ப விசேஷமாக சேவையாகும். ஆனால் அங்கே மூலவர் கிடையாது.
அழகர் கோயிலில் பார்த்தோன்னா வெறும் சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் மட்டும் இருப்பார் மந்திர சுரூபத்தோட, பின்னாடி நரசிம்மர் இருக்காது. இப்படி எல்லா ஊர்லேயும் இருந்தாலும் ஒரு திவ்யமான இந்த தியான சுலோகத்தில் சொல்லப்பட்டபடிக்கு எம்பெருமான் இங்கே ரொம்ப விசேஷமாக சேவை சாதிக்கிறார். நரசிம்ம சுதர்சனர் சக்கரத்தாழ்வார்னு சொல்லக்கூடியவர். மங்களம் சக்கரராஜாய மகனீய குணாப்தயே பத்மநாபகராம்பூஜ பரிஷ்காராய மங்களம். நாசி விப்ளோக்ஷண கல்யாண குணசாலினி மாலிப்பிரவதாயாத் மகாதீராய மங்களம். கஜேந்திரிகாராய கிராகத்வேதாத்தகாரிணி தீனாதீச திரோதான ஹர்த்ரே தீப்தாய மங்களம். சித்ராகாராய சுட்டாராய சித்த நிர்வத்தனஹாருணி நரகாசுரசம்பத்ரே நானாரூபாய மங்களம். சண்டாராஜித தோர்தண்ட சண்டீசத பிரவேசாமியங்கரணிபாங்காய சாருநேத்ராய மங்களம். சைத்யாசிர சிரோகத்ரே சந்திரகலாயகராயத ஸ்ரீமதே சக்கரராஜாய சித்தார்த்திக்னாய மங்களம். ரௌத்ரரூபாய நாரசிம்காய மங்களம். சுதர்சனம் சக்கரத்தையை சர்வமேவதேனாப்னோதி சர்வம் ஜயதி.
பாற்கடலில் துயிலும் சாரங்கனி உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். பாற்கடலில் துயிலும் சாரங்கனே உந்தன் பாதங்கள் போற்றி பணிந்திடுவேன். நாராயணா என்னும் மந்திரத்தை, நாராயணா என்னும் மந்திரத்தை எந்தன் நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். எந்த நாவினில் என்னாலும் உச்சரிப்பேன். நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா, நாராயண ஹரி நாராயண ஹரி லக்ஷ்மி நாராயணா.